உங்களுடைய மைனஸ் என்ன, உங்களோட ப்ளஸ் என்ன, உங்களோட ஸ்கில் செட் என்ன, இது மூணும் எழுதி அதை அனலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ உங்களோட மைனஸ் என்ன, அந்த மைனஸாக மாற்றுறதுக்கு ஒருவேளை நீங்கள் ஷார்ட் டெம்பராக இருக்கலாம். அப்போ கோவப்பட மாட்டேன், அதை வந்து வாரத்தில் ரெண்டு நாளாக மூணு நாளாக எழுதிக்கலாம். அப்போ அன்றைக்கி காலைல எந்திரிச்சு ஆஃபீஸ் போகும்போது கோவப்பட மாட்டேன். அந்த எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம கோவப்படக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அப்ரிஷியேட். இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறதே கிடையாது. நிறைய குறைகள் நம்ம சுட்டி காட்டுறோம், கோவப்படுறோம், கடிஞ்சிக்கிறோம். ஆனால் நிறைய பேரை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறதில்ல. இப்போ என்ன பிளான் பண்ணலாம்னா, இன்றைக்கி ஒரு மூணு பேரை அப்ரிஷியேட் பண்ண போகிறோம். அது பொய்யா இருக்கக்கூடாது. என்றைக்கும் வார்த்தைகள் பொய்யா இருந்தால் வாழ்க்கை பொய்யாயிடும். வார்த்தைகள் பொய்யா இருந்தால் வாழ்க்கை பொய்யாயிடும். அதனால் மூணு பேரை மனசார அப்ரிஷியேட் பண்ணணும். ஒன்று ஆஃபீஸ் இருக்கவங்க நேராக பார்த்து, இல்லை ஃபோன்லேயாவது யாராவது ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவனுக்கு ஃபோனை போட்டு சண்டே அன்றைக்கி மச்சான் அன்றைக்கி நீ பண்ண ஹெல்ப் தான்டா இன்றைக்கி லைஃப் மாறி இருக்குது. இது ஒன்று அப்ரிஷியேஷனும் இருக்குது, கிராட்டிடியூட்டும் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து கலந்து பண்ணி பண்ணிங்கன்னா லைஃப் வேறு மாதிரி இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இன்னொன்று பண்ணலாம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய டீம்கிட்ட என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்றத நம்ம ஒரு பார்க்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, அதில் இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் பாருங்களேன், ஒவ்வொரு எம்ப்ளாயிஸ்டையும் ஒன்றோ ரெண்டோ மூணோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அவர்கிட்ட நம்ம கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாஸ்ன்றதாலேயோ பிஸ்னஸ் ஓனர்ன்றதாலேயோ நம்ம கற்றுக்க மாட்டோம். அதையும் தவிர நம்ம வீட்டில் மனைவியோ கணவனோ குழந்தைங்களோ அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி லேர்னிங் டே அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆஃபீஸ் போகும்போதோ அல்லது வீட்டில் இருக்கும்போதோ இன்றைக்கி லேர்னிங் டே. அந்த லேர்னிங் டேன்றது நம்ம கூட இருக்க மனிதர்கள்ட்ட நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், நம்ம அப்பாட்ட என்ன கற்றுக்க போகிறோம், அம்மாட்ட என்ன கற்றுக்க போகிறோம், நம்ம மாமாட்ட என்ன கற்றுக்க போகிறோம், நம்ம சித்தப்பாட்ட என்ன கற்றுக்க போகிறோம், அவங்களுடைய குவாலிட்டியை நம்ம கற்றுக்க போகிறோம், அவங்களுடைய கேரக்டர் நம்ம கற்றுக்க போகிறோம், எது அவங்களுடைய அட்வான்டேஜோ ப்ளஸ் பாயிண்ட்டோ அதை நம்ம கற்றுக்க போகிறோம். நண்பர்களே, அதிகாலை ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் முதல்ல கேளுங்க. ரெண்டாவது தடவை வீடியோவை ரீகால் பண்ணி அதை நோட்ஸ் எடுங்க, அனலைஸ் பண்ணுங்கள், இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பேஜில் போடுங்க. நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு கிடைக்காது. You are a champion. See on top.